ரிஷபத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய விஷயத்திலே அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த வருஷம் தமிழ் வருஷமே கிடையாது. அடுத்த 2.5 வருஷத்துக்குமே யோகியம் ஓஹோன்னு இருக்கக்கூடிய ராசி. ஏன்னா சனி 11ல் வரும். சனி 11ல் வர்றது வந்து சுக்கிரனுக்கு சனி 11, சுக்கிரன் தான் உங்கள் அதிபதி. அதனால் பள்ளி கொண்ட பெருமாள், எந்த ஊரில் பள்ளி கொண்ட பெருமாள் இருந்தாலும் பிடிச்சிக்கணும். என்ன ரொம்ப நல்லது இவங்களுக்கு நடக்கும்னா, ரிஷபத்துக்கு ரொம்ப நாளாக உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அது ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுக்கும். 5 வருஷம் 7 வருஷமெல்லாம் மருந்து மாத்திரை எடுத்திருப்பாங்க. டாக்டர்கிட்ட போகிறதுக்கே பயப்படுவாங்க, ஆயுர்வேதிக்கு போவாங்க, ஹோமியோ போவாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த வாட்டி என்ன ஆகும்னா, ஒரு டாக்டர்கிட்ட போய் இன்சூரன்ஸ் எல்லாம் முதலே எடுத்து வச்சுருங்க. ஒரு டே கேர் சர்ஜரி, ஒரு நாள் சர்ஜரி, 2 நாள் சர்ஜரி இருந்து சந்தோஷமாக முடிச்சிட்டு சின்ன பையனை மாதிரி ராஜேஷ் சாரை மாதிரி மாறி சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. ஏன்னா ரிஷபத்துக்கு இத்தனை ஒரு 7 வருஷம் 8 வருஷம் இந்த நோயுடைய தாக்கத்திலே பயம் இருக்கும்.
ஆமாம்,
அது வந்து எப்படி பண்ணும், நம்ம எங்கேயாவது ஒரு ட்ரெயினில் போகிறச்ச கூட ஒரு மாதிரி அசிடிட்டி பிரச்சனை வந்தால் கூட ஐயோ நம்ம செத்துருவோமான்னு பயம்லாம் வரும். அதெல்லாம் தீர்த்துருங்க. நல்ல நாள், நல்ல நேரம், தொழில் தான் நல்லா வரும். விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு தொழில் வரும்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.